வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம். நிறைய வெளிநாட்டவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அதெல்லாம் முடிஞ்சு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு தேர்தல் அறிவிப்பும் பண்ணிட்டாங்க. ஒரே ஒருத்தனை கூட ஃபாரினர்னு காட்டல. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதை நீக்கிறதுக்காக இந்த எஸ்ஐஆர்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான் பீகார்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. செத்தவங்க பலரும் உயிரோடு இருந்து அந்த ஆதாரங்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு வந்துட்டு வைக்கப்பட்டது. மக்களே ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நாங்க போயிட்டு கணக்கெடுக்கும் போது அவங்க இல்லை, அவ்வளவுதான். அவங்க அப்பா அம்மா இருக்காங்களே, வருஷத்துக்கு ரெண்டு முறை போயிட்டு வராங்களே, அப்போ அங்கே தேர்தல் நடக்கும்போது அவங்க ஓட்டு போட போக மாட்டாங்களா? இவங்க இப்போ என்ரோல்மெண்ட் பண்ண வரும்போது அவங்க இல்லை, வெளிநாட்டில் வேலை செய்ய போயிட்டார் அப்படின்னம்னா, அப்படியா அடிச்சிருவியா நீ, இங்கே வந்து ஓட்டு போட மாட்டான்னு நீ எப்படி முடிவு எடுக்கிற? அப்படி முடிவெடுத்தான் பீகாரில். முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இப்போ இங்கே வந்துட்டான், நான் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான்னா அவனை சேர்த்துருவானுங்க. நான் சொல்றது முப்பத்தஞ்சு, ஒரு கோடிக்கு மேலே அப்படின்றாங்க. தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டுடைய அரசியல் தெரியாத எதுவுமே இருக்காது, உனக்கு தெரியவே தெரியாது. கடைசியில் நீ போயிட்டு நின்னீங்கன்னா நீங்கள் போயிட்டு கார்டு வச்சுருப்பீங்க எபிக், அதை இப்படி காட்டினோடனே இல்லைங்களா உங்கள் பேர், அவ்வளோதான், நீங்கள் பெசாத வந்துடுவீங்க. ஒரே தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் பன்னெண்டு கோடி எழுபது லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினாங்க. நாலு கோடி பேர் முஸ்லீம்ஸு, மூணு கோடி பேர் பட்டியல் இனத்தவர். நினப்பில் வச்சுக்கோங்க. பயங்கரமான ஆபத்தான ஒரு எக்ஸசைஸ். டிசம்பரில் வெளியிட்ட உடனேயே அந்த பூத்தினுடைய பட்டியல் அந்த இடத்துக்கு நான் வந்துடும், அதில் உங்களுடைய பேர் இருக்கா சரி பார்த்து உங்களுடைய உரிமையை தக்க வைத்து கொள்ளுங்கள். நீக்கிடுவான், ரொம்ப உஷாரா இருங்க. கம்ப்யூட்டர்ல எங்க இருந்து வேணாலும் செய்யலாம்.
தமிழ்நாட்டில் SIR பணிகள் இன்று முதல் தொடங்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ
நவம்பர் நான்காம் தேதி முதல் வீடு வீடாக வந்து வாக்காளர் கணக்கெடுப்பு எடுத்து பிப்ரவரி ஏழாம் தேதி போல வந்து இறுதி பட்டியல் வந்து வெளியிடப்படுவதாக வந்து தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் வந்து அறிவிப்பு செஞ்சிருக்காரு.
ஆ வெளியிடப்படும். ஆமாம்.
ஆக்சுவலாக பீகார்லேயே வந்து அவங்க வந்து SIR நடத்தும் போது நிறைய விமர்சனங்கள் நடந்தது. அறுபத்தைந்து லட்சம் வந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்ட அந்த மாதிரி சர்ச்சைகள் நடந்தது. தமிழ்நாட்டில் இப்போ வந்து பண்ண போகிறதா சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலும் இந்த அளவுக்கு வாக்காளர்கள் நீக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரி இருக்க போகுது சார்?
இந்த SIR நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் சரியானதாக இருந்தால், பீகார்ல SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம், அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான காரணம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய வெளிநாட்டவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர், அவர்களை அடையாளம் கண்டு நீக்குவதுதான் இதன் நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதியில ஆரம்பிச்சு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் முடிச்சாங்க.
ஒருத்தரையும் கண்டுபிடிக்கல. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல்ல டிராஃப்ட் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க. ஒரு வெளிநாட்டவனையும் காட்டல. அதுக்கப்புறம் அதன் மீது நீர்க்கப்பட்டவங்களெல்லாம் மறுபடியும் வந்துட்டு ஆதார் கார்டை காட்டிட்டு மறுபடியும் தங்களுடைய வாக்காளர் பட்டியலை வாக்காளர் பட்டியலை சேர்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அதுவும் முடிஞ்சிச்சு. அதெல்லாம் முடிஞ்சு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு தேர்தலும் தேர்தல் அறிவிப்பும் பண்ணிட்டாங்க. ஒரே ஒருத்தனை கூட ஃபாரினர்னு காட்டல. இப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன, அதை நீக்கிறதுக்காக இந்த எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்க. மக்களே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இதே மாதிரி தான் பீகாரில் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. செத்தவங்க பலரும் உயிரோடு இருந்து அந்த ஆதாரங்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு வந்துட்டு வைக்கப்பட்டது. ஆட்களே கொண்டு வந்துட்டாங்க நேரடியாக. அது நாங்கள்லாம் எங்களுடைய இதில் நிறைய பண்ணியிருக்கோம், மக்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இவங்க பண்ணுவாங்க. அதனால இது ரெண்டாவது. மூணாவது, பீகாரிலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர் புலம்பெயர்ந்து விட்டார்கள்னு சொல்லி காட்டலாம். முதல்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் அங்கேருந்து இடம் பெயர்ந்து மற்ற மாநிலங்கள்லாம் போயிட்டாங்க, குறிப்பா தமிழ்நாடுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களெல்லாம் நீக்கிட்டேன் அப்படின்னாங்க. அங்கேருந்து இங்கே வேலை செய்ய வந்தவங்கெல்லாம் ஒரு வழியா வந்துட்டாங்கன்னு இந்த தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுத்ததுன்னு கேள்வி எழுப்பணும். அதுக்கு பதிலே இல்லை. என்ன சொன்னாங்க? நாங்க போயிட்டு கணக்கெடுக்கும் போது அவங்க இல்லை, அவ்வளவுதான். அவங்க அப்பா அம்மா இருக்காங்களே, இங்க சம்பாரிச்சு அவங்களுக்கு பணம் அனுப்புறாங்களே, அங்க வருஷத்துக்கு ரெண்டு முறை போயிட்டு வராங்களே, அப்ப அங்க தேர்தல் நடக்கும் போது அவங்க ஓட்டு போட போக மாட்டாங்களா? இப்படி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு எதுவுமே பதில் சொல்ல நீங்க சொல்லுங்க மக்களே. நம்மள பல பேர் வெளிநாட்டுல இருக்கிறான். இவங்க இப்போ என்ரோல்மெண்ட் பண்ண வரும்போது அவங்க இல்லை, வெளிநாட்டுல வேலை செய்ய போயிட்டார் அப்படின்னா, அப்படியா அடிச்சிருவியா நீ? இங்க வந்து ஓட்டு போட மாட்டான்னு நீ எப்படி முடிவு எடுக்கிற? அப்படி முடிவெடுத்தான் பீகார்ல. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இப்ப இங்க வந்துட்டான். அங்க எடுத்தவனை இங்க சேர்க்கலாம்ல.
இல்லை, என்னோட கேள்வி அதுதான். இந்த அப்போ தமிழ்நாட்டில் வந்து பீகாரில் வேலை செய்கிற இத்தனை லட்சம் மக்கள் வந்து ஓட்டு சேர்ப்பு நடக்குமா?
ஆ ஆமா, ஏன் நடக்கக்கூடாது?
அப்படின்னு
எங்க வேணாலும் ஒரு இந்திய நானு நான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்துறான்னா அவனை சேர்த்துருவானுங்க. நான் சொல்றது முப்பத்தஞ்சு, அது இல்லாத எவ்வளவு பேர் இருக்கிறான்? ஒரு கோடிக்கு மேல அப்படின்றாங்க. அப்ப என்ன ஆகுது? தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டுடைய அரசியல் தெரியாத அயல் மாநிலத்தவர் ஓட்டு போட்டு முடிவு செய்வாங்களா இல்லையா? இது ஆபத்தா இல்லையா?
இது ரொம்ப ஆபத்தா.
ஆ அதனால நீங்க உஷாரா இருங்க. அரசியல் கட்சிகளுக்கு சொல்றாங்க. அரசியல் கட்சிகள் இதுல உஷாரா இருக்கணும். இங்க இருக்கிறவங்கிட்ட தேர்தல் அடையாள அட்டை இருக்குதான்னு பாருங்க. அடையாள அட்டை இருந்ததுன்னா பிடுங்கி அந்த அடையாள அட்டையினுடைய நம்பரை வந்துட்டு தேர்தல் ஆணைய இணையதளத்துல நீங்க போட்டீங்கன்னா அவனுடைய வாக்காளர் பட்டியல், பீகார் வாக்காளர் பட்டியல அவன் இருக்கிறான்னா இல்லையான்றது தெரிஞ்சு போயிடும். இந்தியில தான் இருக்கும்.
கண்டுபிடிச்சிடலாம். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் செஞ்சிடலாம். இப்படிதான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அப்புறம் இங்கேயும் ஓட்டு போடுவான், அங்கேயும் ஓட்டு போடுவான், டபுள் ஓட்டு.
பீகார்லேயும்
ஏன்னா ஒருத்தனுக்கு நாலு கார்டு வரைக்கும் இருக்குதுன்றது தான் மகாதேவபுரால இருக்கக்கூடிய பலருடைய வாக்காளர் வந்துட்டு ராஜு ராகுல் காந்தி சொன்னார். கர்நாடகத்திலையும் இருக்குது, மராட்டியத்திலையும் இருக்குது, உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்லையும் இருக்குது, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசிலையும் இருக்குது. ஒரே ஆளுக்கு நாலு கார்டு.
அவர் வேலை அங்கே நான் மாறி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமா, இப்படிதான் சொன்னாரு. ஆனா நாலு இடத்துல இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆப்ல இருக்கக்கூடிய ஒரு வசதி என்னன்னா, ஒரே பேரு ஒரே வயது அப்படின்னாலே டபுள் என்ட்ரின்னு சொல்லிட்டு அவனை எடுத்தாந்துரும், முன்னாடி கொண்டாந்து காட்டிடும், இது வந்துட்டு டியூபியஸ் அப்படின்ட்டு. அது நீ சரி பார்க்கணுமா இல்லையா? பண்ணவே இல்லை. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் இங்க எதுக்கு வந்திருக்குது அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய முஸ்லிம்ஸு, தாழ்த்தப்பட்டவர்கள், விவசாயிகள், இவங்களையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தூக்கி போடுறது, ரிமூவ் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட காத்திருக்கணும். இப்ப டிராஃப்ட் பட்டியல் முதல்ல வெளியிடுவாங்க டிசம்பர்ல. டிசம்பர்ல வெளியிட்ட உடனேயே உங்களுடைய பேர் எங்க இருக்குது, நீங்க எப்ப எந்த பூத்துல ஓட்டு போடுறீங்களோ அந்த பூத்தினுடைய பட்டியல் அந்த இடத்துக்கு நான் வந்துடும். அதுல உங்களுடைய பேர் இருக்கா, உங்களுடைய குடும்பத்தினர் பேர் இருக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்தவருடைய பேர் இருக்கான்றதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பதிவு பண்ணிடுங்க. அப்புறம் இறுதி பட்டியல் வரும், அதுலயும் நீங்க அதை போய் சரி பாருங்க. சரி பார்த்து உங்களுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா பெரியவங்களெல்லாம் பேரை நீக்கிடுவான், ரொம்ப உஷாரா இருங்க. அதெல்லாம் வேற இடத்துல கம்ப்யூட்டர்ல எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். அந்த வசதியெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்லேயே இருக்குது, ஆப்லேயே இருக்குது. எனவே மக்களே, உஷாரா இருந்து உங்களுடைய வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இதான் ரெண்டு விஷயம். ஒன்று அரசியல் கட்சிகளுக்கு, இன்னொன்று மக்களுக்கு.
ஓகே சார், இப்போ இந்த பேர் நீக்கப்பட்டதுன்னா அவங்க வந்து அதுக்கான அத்தாட்சி மாதிரி அதுக்கான சான்றிதழ்லாம் கேட்குறாங்க.
எதுவுமே இருக்காது, உனக்கு தெரியவே தெரியாது. கடைசியில் நீ போயிட்டு நின்னீங்கன்னா, நீங்க போயிட்டு கார்டு வச்சிருப்பீங்க, EPIC, electronic photo identity card of the election commission. அதை இப்படி காட்டினோடனே இல்லைங்களா உங்க பேரு, அவ்வளோதான், நீங்க பேசாத வந்துடுவீங்க. ஒரே தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் பன்னெண்டு கோடி எழுபது லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினாங்க. நாலு கோடி பேர் முஸ்லிம்ஸு, மூணு கோடி பேர் பட்டியல் இனத்தவர். நினப்பில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த பயங்கரமான ஆபத்தான ஒரு எக்ஸசைஸ் நடந்துட்டு இருக்குதுன்னா, தேர்தலை முதல்ல இவிஎம்ல வச்சாங்க, இப்போ வாக்காளர் பட்டியலில் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட வேலையை செய்வாங்க.
எல்லா இடத்துலையும் சரியாக இருந்தோம்னா தான் நம்மளுடைய உரிமையை நம்ம காப்பாற்றிக்க முடியும்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ SIR பணி தொடங்க போகுது. ஸோ அதுக்காக வந்து திமுக கட்சியிலேருந்து SIR வந்து மக்களின் வந்து அடிப்படை உரிமையை வந்து கை வைக்கிற விஷயமா இருக்கு. ஸோ அதை எதிர்த்து நிற்கணும், போராடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பீகாரில் எலெக்ஷன் வருது, அதனால அங்கே வந்து பீகார் சம்மந்தப்பட்ட அந்த SIR நடந்த குளறுபடிக்கெல்லாம் வந்து பேசியிருந்தாரு. இப்போ ஸோ தமிழ்நாட்டில் பண்ண போறதுனால தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் மேற்கொள்வாரா இல்லை எப்படி?
இல்லை, எந்த எல்லாம் மேற்கொள்ளணும், இங்கே எதிர்ப்பு தெரிவிக்கணும், இங்கே போராட்டங்கள் நடைபெறும், மக்கள் இயக்கங்கள்லாம் நடைபெறும், எல்லாம் உண்மை. நான் சொல்ல வர்றது ரொம்ப ரெண்டு முக்கியமான கூறு. அயல் மாநிலத்தவன் இங்கே தன்னுடைய வாக்குகளை பதிவு செய்து கொள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற அனுமதிக்கக்கூடாது. உங்களுடைய பா வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு தான்.